சக்தி வடி வேலவனே உத்தமியால் புத்திரனே வேலா உத்தமியால் புத்திரனே, பக்தியோடு உனை தொழுதேன் பாதுகார வேலாய், நான் பஞ்சு போல பறக்கிறேனே பார்வதி பாலா.
எம்மா எம்மா இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் மணி நேரமா கால் மணி நேரம் உட்காருங்க, சத்தம் போடாதீங்க, தயவு செஞ்சு ஒரு கால் மணி நேரம்
மகாராஜரே,
தயவு செஞ்சு விடுதலை வாங்கிட்டு போங்க. இந்த கலசம் சும்மா வச்சிருக்கல, இந்த கலசம் ராமணியும் இங்க இருக்கு. இந்த கலசத்துல இருக்கிற தண்ணியை விடுதலை வாங்குவாங்க சனியன்ட்ட. இந்த தண்ணியை உங்க மேல கொண்டு வந்து தெளிப்பாங்க. அப்ப இந்த தண்ணியை தெளிச்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் இருங்க.
மகாராஜரே,
சுவாமி
போதும் போதும். ஒன்ன பிடிச்ச நான் பட்ட பாடு என்ன நீ பிடிச்ச ஒன்ன நான் பிடிச்சேன்னா எனக்கே தெரியல.
ஐயா போதும் என்று ஐயா போதும் என்று தனியே தம்பிரா சுவாமி
மகாராஜரே,
தோற்று வருகிறார் என்கிறாரே சனியே.
மகாராஜரே,
உங்கள் பஞ்சாதி பிள்ளைகளை பார்த்து அளந்து திருந்தெல்லாம் வந்திருக்கின்றேன்.
என்ன அளந்தது என்னால அகப்பட்டது உன்னால. நீ அளந்தது என்னால அகப்பட்டது உன்னால. ராஜா
சுவாமி, நம் நாட்டை ஆண்டது பங்காளியாக சந்திரராயன் அல்லவா?
மகாராஜரே, சங்கராய.
உன் தாயாகி பங்காளியாகிய சந்தராயனை போல என் சுரூபத்தை மாற்றி ஒன்றோடு சண்டைக்கு வந்தேன். என்னை கண்டு பயந்து ஓடி போனாய்.
ஐயா ஓடி போன பாரு உந்தன் தேசம்தானே. ஐயா ஓடி போன பாரு உந்தன் தேசம்தானே.
மகாராஜனே,
என்ன ஓட்டியது போல் என் மந்திரி பிரதானிகளை ஓட்டினீர்களா? இல்லை. ஐயா உத்த மந்திரியை வைத்து வைத்தார சாண்டீரோ சனியே கம்பீரம். என்ன ஓட்டியது போல் என் மந்திரி பிரதானிகளை ஓட்டி விட்டீரா? இல்ல வைத்து அரசு செய்து வருகிறீர்களா?
மகாராஜனே, என்னை வைத்த நாடே மன்னா உன்னை விட ராஜா மகாராஜனே,
சுவாமி,
அதாவது ஒவ்வொரு மகாராஜனுக்கும் ஒரு மந்திரிமார்கள் இருப்பார்கள். உன்னுடைய மூன்று மந்திரிமார்களை வைத்து நீ எப்படி அரசாண்டு வந்தியோ அதே மாதிரி நான் ஆண்டு கொண்டு வருகிறேன்.
என் பெஞ்சாத பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்.
வளர்ந்து கொண்டு வருகிறார்கள்.
ஐயா வளர்ந்தங்காரு
மகாராஜனே,
அவர் வளர்ந்தங்காரு மகிழ சொல்ல வேணும். அவர் இருக்க இடம் தானே எனக்கு அறிய சொல்லும். சுவாமி, அவர் இருக்க இடம் தானே எனக்கு அறிய சொல்லும். சனியே கம்பிரா.
மகாராஜனே,
என் பெஞ்சாத பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று எப்படி, எங்கே, எந்த மார்க்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்?
ஆமா, என்ன சொல்லக்கூடாதுன்னு சுருக்கமா சொல்லுகிறேன். மகாராஜனே, சொல்லக்கூடாதுன்னு சுருக்கமா சொல்லுகிறேன். ராஜா இன்று மூன்று தினத்துக்குள் உன் மனைவி, உன் மந்திரி பிரதார்கள், உன்னுடைய குழந்தை சூரியதேவன், சுக்கிரதேவன் அனைவரும் வந்து சேர்வார்கள். அப்படியே உன் நாட்டை முடிச்சுட்டு கொள் மகாராஜனே.
ஐயா வந்த மாதிரி என்ன
ஏன் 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 என்ன காரணம்?
என்ன காரணம்? என்ன வாக்கிட வேண்டாம் அண்ணா பூபால அரசே கேள. வாக்கில தங்க பாட்டு வந்து செல் அரிப்பு உன் பொண்டு பொண்டான ரொக்க ரோஷனம் அனைத்துமே இப்படியே கைப்பற்றுக் கொள்ள மகாராஜனே.
சுவாமி, என் பெஞ்சாதி பிள்ளைகள் மூன்று தினத்தில் வந்து விடுவார் என்று தெரிவிக்கின்றேன்.
மகாராஜனே, ஆமா
அப்படி என் பெஞ்சாதி பிள்ளை மூன்று தினத்துக்குள் வந்துவிட்டார் என் நாட்டை நான் முடிச்சுட்டுக் கொள்வேன். அப்படி வரவில்லை என்றால் தங்கள் கையிலே இருக்கக்கூடிய மணிமந்திரம் வாழ்ந்தால் என் உயிரை.
மகாராஜனே, யார் வார்த்தை போய் போனாலும் போய் போகும். இந்த சூரியகுமாரன் வார்த்தை, இந்த சனியோட வார்த்தை ஒரு நாளும் பழுது போகாது, சோரம் போகாது. நான் என்ன வார்த்தை சொன்னாலும் அது அப்படியே பழிச்சிட்டு வந்துட்டே இருக்கும். இன்று மூன்று தினத்துக்குள் உன் மனைவி, உன் மந்திரி பிரதார்கள், உன் மகன் சூரியதேவன், சுக்கிரதேவன், பெஞ்சாதி பிள்ளைகள் அனைவரும் வந்து சேர்வார்கள். அப்படியே உன் நாட்டை முடிச்சுட்டு கொள் மகாராஜனே.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
போற்றி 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 மன்னவர் ரெண்டு பிள்ளை வல்லது போனது ஏது முன்னமே முடமாய முயன்றது எதினாலே என்னது எது எனக்கு ரொப்பி. மன்னவா, தங்களுக்கு பெஞ்சாதி பிள்ளைகளா இருப்பதாகவும் நீங்கள் முன்னமே முடமாக முயன்ற காரணமும் உங்களுடைய வாழ்க்கை வரலாறும் கொஞ்சம் அடியாளுக்கு தெரியும்படியாக தெரிவிக்கிறீங்களா?
பெண்ணே, உனக்கு தெரியணும் நான் யாரு அப்படிங்கிறத உனக்கு நான் சொல்லணும்.
சொல்லுங்க. ஆமா, என்னுடைய புத்தியில்லாத தந்தைக்கு உங்களுடைய புகழை நான் போற்றி வரணும், அதற்கு தான் கேட்கிறேன்.
சரியா? இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொல்றேன்.
சொல்லுங்க.
பெண்ணே நீ கேளாய், இந்த பெருலகே என்ன இந்த பேருலகெல்லாம் நான் அந்நிய தர்மம் புரி நகரனே ஆண்டே. அந்நாளிலே தனிய அவர் நன்மையாய் வந்தார். என்ன கால பருவத்தில் அவர் கதறிட பிடித்தார். அவர் தூதாக சென்ற அங்க ராயன் போல் வந்து அவர் தூதரை அனுப்ப அங்கே துணிந்துமே யாரும் நான் பலவனம் கடந்து அங்கே அருங்கல்லர் வந்தார்.
என்ன நானோ இருந்ததோ உத்தரகுரு தேசம், ஆண்டதோ தர்மாபுரி பட்டணம்.
என்னவா? ஆ ம்
ஆறு சக்கரவர்த்தியிலே முதன்மையாக விளங்கக்கூடிய ஜெகசா தீப சக்கரவர்த்தி மகாராஜன் நான் தான்.
ஆ
எனக்கோ அஞ்சு லட்சணம் பொருந்திய பஞ்சலட்சண கந்தை என்றும் மனைவி, சூரதேவன் சுக்கரதேவன் என்ற இரண்டு குழந்தை இருந்து வந்தோம்.
ம்
நாட்டை சரிவர நீதியோடும் நேர்மையோடும் நீதிமுறை தவறாமல் நெறிமுறை தவறாமல் நாட்டை ஆண்டு கொண்டிருந்து ஒரு நாளைய தினத்திலே சனீஸ்வர பகவானானவர் நேருக்கு நேராக வந்து வேம்படி மார்பிலே அமர்ந்தார். என்னை பார்ப்பதற்காக தூதுவரை அனுப்பினார்.
ஆ
அப்படி தூதுவரை அனுப்பக்கூடிய நேரத்தில் யார் என்று கேட்டேன். நாங்கள் சனீஸ்வர பகவானுடைய தூதுவர் என்று தெரிவித்தார். நீங்க வந்திருக்கீங்களே, உங்க தூதுவர் எங்கே என்று. அப்பொழுது அவர் அங்க வேம்படி மார்பிலே அமர்ந்திருக்கார் என்று தெரிவிக்கக்கூடிய நேரத்திலே நானோ பயந்து நடுங்கி ஓடாடி சென்று இடச்சாரி வலச்சாரியாகத்தானே நமஸ்காரம் செய்து அவரை கேட்டேன், சுவாமி ஏன் இங்கு அமர்ந்திருக்கின்றீர் அப்படி என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அவர் தெரிவித்தார், மகாராஜனே தங்களை பார்க்க வேண்டும் என்று ஓடாடி வந்தேன், பார்த்தேன், இதோ வருகிறேன் என்று தெரிவித்தார். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, என்னை பார்க்க வேண்டும் என்று வந்தவர் இங்கே அமர்ந்திருந்தால் நியாயமே கிடையாது. என்னுடைய அரண்மனைக்கு வாருங்கள், நீர்மோர் பானங்கள் சாப்பிடலாம், உபசரணம் செய்து பந்தி போசனம் செய்து சாதம் சாப்பிட்டு பிறகு செல்லலாம், தாக சாந்தி அடை செல்லலாம் வாருங்கள் என்று அழைத்து அப்பொழுது அவர் தெரிவித்தார், நான் வரல போனார். ஏன்னு சொல்லி கேட்டார். நானோ பிரம்மச்சாரி, அங்க வந்தா உன்கிட்ட முத்து வாடி கொட்டி கிடக்கும், அது மேல நான் ஆசைப்படுவேன், கேட்டா அவன் மனம் கஷ்டப்படும், நான் வரல என்றார். சுவாமி மக்களுக்கே எதை கேட்டாலும் கொடுக்கிறேன், நீ கேட்டா தரமாட்டானா, தருகிறேன் என்று தெரிவித்து தன் பேச்சில நம்பிக்கை இல்ல, சத்தியம் செய்து கொடு என்று கேட்டார். அப்போது வழக்கை போட்டு கொடுத்தேன். அகப்பட்டுக் கொண்டான் என்றும் அகப்பட்டுக் கொண்டான் என்றும் சிக்கிக் கொண்டான் என்றும் கர்ச்சித்தான். என் மனமானது பயந்து, சுவாமி வழக்கை போட்டவுடனே தாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு நாராசம் காய்ச்சி விட்டது போல் தெரிகிறது, யாது காரணம் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே பயப்பட வேண்டாம், என் பீரோ சாவியை தொலைச்சிட்டா, அது நீ வழக்கை போட்ட உடனே இடுப்புல சொல்ல உடனே சாவி கிடைச்சது, அதனால தெரிவிக்கின்றேன் தவிர வேற ஒன்றுமில்லை என்று தெரிவித்தார். அப்பொழுது என்னை அரண்மனைக்கு கொண்டு போய் அவரை தாகசாந்தி அடைய செய்து பந்தி பரிமாணம் செய்து அவரை சாப்பிட செய்து, சுவாமி இப்பயாவது சொல்லுங்கள் என்று தெரிவித்து அப்பதான் தெரிவித்தார், மகாராஜனே அனைவர்களையும் பிடித்து விட்டேன், உன்னை மட்டும்தான் பிடிக்கல, உன்னை பிடிப்பதற்காக ஓடி வந்திருக்கின்றேன் என்று இப்ப பிடிக்கலாமா, இன்னும் சில நாள் கழித்து பிடிக்கலாமா என்று கேட்டார். அப்பொழுது என் மனையாள கேட்டு பதில் சொல்லுகிறேன் என்று ஓடோடி சென்று என் மனையாள கேட்கக்கூடிய நேரத்திலே நமக்கு வாழ வயசு, இப்ப பிடித்தால் பிடிக்கலாம் என்று தெரிவித்தார். ஓடோடி வந்து என் மகாராஜனிடத்தில் சனீஸ்வர பகவானிடத்திலே பிடித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவிக்கக்கூடிய நேரத்திலே மகாராஜனே வேம்படி மார்பில வழக்கை போட்டாய் அல்லவா, அப்பவே முக்கால் அரைக்கால் வரிசையும் பிடித்து விட்டு இன்னும் அரைக்கால் வரிசை மூன்று நாள் கழித்து வந்து பிடிக்கிறேன் தெரிவித்தார். இப்பவே பிடிங்கன்னா பிடிக்க மாட்டேன், பிடிச்சா உன் உயிருக்கு சேதம் வரும், மூன்று நாள் கழித்து வந்து பிடிக்கிறேன் தெரிவித்து விட்டு போய்விட்டார். அப்பொழுது ஓடோடி சென்று என் மனையாளை அழைத்துக் கொண்டு சூரதேவன் சுக்கரதேவன் தூக்கி கொண்டு கிளம்பக்கூடிய நேரத்திலே பங்காளியாகிய சந்திரராயன் என் மீது படையெடுத்து வந்தால் அவனுக்கு பயந்தல்ல, சனியனுடைய மகத்துவம் நம்மில் இருக்கிறது, நம் சண்டை செய்தால் ஜெயம் பெற முடியாது என்று மனதிலே பயந்து சண்டைக்கு வருகிறேன் என்று தெரிவித்து விட்டு மனையாளை அழைத்துக் கொண்டு மக்களை தூக்கிக் கொண்டு எல்லோரும் வழியாக கானகம் சென்று அலந்தி திரிந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே ஒரு ஆல விருட்ச மரம் இருந்தது. அதில் ஏறி பார்க்கக்கூடிய நேரத்திலே சத்துருசேனன் அரண்மனை தெரிந்தது. அங்க போகக்கூடாது என்று அந்த மரத்தடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் காளி கோயில் வேலை செய்யக்கூடிய ஆசாரிமார்கள் எங்களை பார்த்துவிட்டு யார் என்று கேட்டார்கள். என்னுடைய விருத்தாந்தத்தை சொன்னேன். அப்படியானால் உங்களை குரு குருபத்தினியாக வைத்துக் கொள்கிறோம் என்று எங்களை வைத்துக் கொண்டார். ஒரு நாளைய தினம் சத்துருசேனன் வரக்கூடிய நேரத்திலே காளி கோயில் வேலையை பார்க்க வேணும், கும்பாபிஷேகம் நியமிக்க வேண்டும் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அனைவரும் அங்கே சென்றோம். அங்க பார்க்கக்கூடிய நேரத்திலே அவன் என்ன தெரிவித்தார்? கோடி நட்சத்திரத்திலே ஒரு நட்சத்திரம் தெரித்தோடு இருந்தால் எத்தனை இருக்குமோ அத்தனை போல் ஒரு பெண் இருக்கிறாளே, இவள் யார் என்று கேட்க அவங்கதான் எங்க குரு குரு பத்தினி என்று தெரிவித்தார்கள். அவங்களுக்கு நீங்க யார் சோறு போடுறீங்க? நாங்க தான். நீங்க போட வேணாம், நான் கொடுக்கிறேன். நீங்க படி வாங்க அவர்களை குரு வர சொல்லுங்க, உங்க மனைவிமார் அவர்களை அவங்கள வர சொல்லுங்க, நான் படி கொடுக்கிறேன் என்று தெரிவித்தார். அவன் பேச்சை கேட்டு படி வாங்க அனுப்பினோம். அனுப்பக்கூடிய நேரத்தில் நூறு பேர்த்துக்கு படி கொடுத்து விட்டு நூத்தி ஒன்னாவது நம்பராக என் மனைவியை சிறைப்பிடித்து விட்டார். சிறைப்பிடித்த உடனே பார்த்து பயந்து அந்த பெண்ணை கேட்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு மட்டும் படி கொடுத்தார், உங்க மனைவியை தாளிட்டு விட்டார், ரூமிலே விட்டு தாளிட்டு விட்டார் என்று தெரிவித்த உடனே பயந்து சூரதேவன் சுக்கரதேவன் தூக்கி கொண்டு கானகத்திலே சென்று சம்புநதி ஆற்றை கடந்து இந்த இடத்துல இருந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு குழந்தை கட்டிவிட்டு அந்த புறம் இருந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு குழந்தை கொண்டு கட்டிவிட்டு திரும்ப அந்த வறண்ட நதியாத்திலே இறங்கக்கூடிய நேரத்திலே மேற்க மழை பொழிஞ்சு வெள்ளமானது விரண்டு வரக்கூடிய நேரத்தில் நரிவள்ளத்திலே மூழ்கி அந்த ஆற்று தளத்திலே அடித்துக் கொண்டு போய் நானா தட்டு ஓரத்திலே என்னை தள்ளிவிட்டது. மயக்கத்தில் கிடந்து சத்துருசேன அரண்மனையில கள்ளமிட்டு களவாடிய கள்வர்கள் அங்கே வந்து பாகம் பிரித்தனர். அப்பொழுது ஒரு முத்துமார மாலையும் பட்டு பீதாம்பரம் மீந்து விட்டது. அதை என்மேல் போட்டிவிட்டு சென்று விட்டார். அப்போது காவலாளிகள் வந்து பிடிக்கக்கூடிய நேரத்திலே இது யாரப்பா என்று கேட்டார்கள். என்னுடையதான் என்று தெரிவித்தேன். அப்பொழுது அப்பொழுது என்னை கொண்டு போய் சபையை நிறுத்தக்கூடிய நேரத்திலே சத்துருசேனன் என்னை பார்த்து விட்டு நேருக்கு நேராக பார்த்து இது யாருடையது என்று கேட்டான். உங்ககிட்ட தானே இருந்தது என்று
அப்படின்னா சங்கை ரங்கநாதன் ஆக மூவரும் கூடி தன்னை பிடித்த சனி ஒன்று நூறு ரூபாய் அன்பு கொடுத்தார். அன்னவரின் குடும்பத்தாரையும் சனி என்ற காலை ஆறு மணியில் அண்ணர் விட்டலகி அவர் குடும்பம் தத்தங்கி அம்மன் துணை வாழ்க்கை வாழ்க வந்த வணக்கம்.
வணக்கம்.
அப்பொழுது தெரிவித்த உடனே என்னை கொண்டு போய் சபையில நிறுத்தி கேட்கக்கூடிய நேரத்தில் இவளை எங்க பிடிச்சிங்களோ அங்க கொண்டு போய் மார்கை மார்கால் அறுத்து மணிமண்டபத்திலே கட்டுங்கள், பார்க்கக்கூடியவருக்கு இது ஒரு பாடமாக இருக்கும் என்று தெரிவித்தார். அப்பொழுது என் கை காலை எடுத்து மணிமண்டபத்திலே கட்டிவிட்டார். நான் அங்க கிடந்த கோலை ஊன்றி நவரக்கூடிய நேரத்தில் தர்மதாசர் என்னை பார்த்து விட்டு என்னை கொண்டு போய் என் காயத்தை ஆற்றி அவருடைய நந்தவனத்திலே காவலாக வைத்திருந்தார். சரிங்களா? நீ மாலை போடுவதா நான் வந்தேன் இல்ல.
இல்லையே.
ராஜா வேட்டி பார்த்து ரொம்ப நாளாக ஆகிறது, இன்று போனால் அதை பார்த்த மாதிரி இருக்கும் என்று மனதிலே ஒரு நட்பாசை. அங்க வரக்கூடிய நேரத்தில் சற்று யோசித்தேன். சனீஸ்வர மகத்துவம் நம்ம மேல இருக்கு, அங்க போனால் நம்ம பிடித்த சனியை அனைவரும் பிடித்து விடுவார் என்று பயந்து ஒரு வேப்படி மரத்திலே படுத்திருந்தேன்.
ம்
அப்பொழுது நீ எரிந்த மாலை என் மேல் விழுந்து விட்டது.
காகமும் போடுது.
கருடன் கருடன் கருட பகவான்.
நல்ல வழி. கருடன் போடல, காகம் போடல.
அப்பொழுது நீ எரிந்த மாலை என் மேல் விழுந்தது. இதுதான் நடந்தது. இனிமேல் நடப்பது நான் அறியேன் பெண்ணே.
சுவாமி, என் தந்தாயில போய் உங்களுடைய வார்த்தையை புகழ்ச்சி வர வரலையும் எனக்கு அனுமதி, உங்க அனுமதி தேவை.
பெண்ணே பெண்ணே, ஒரு பெத்து எடுத்து குழந்தைய வளர்க்கறது யார்? தாய் தகப்பன்.
ஆமா
கட்டிட்டு போறவங்க குருக்கள் தான் வந்து கட்டிட்டு போறாங்க.
ஆமா,
அப்படி இருக்கும்போது தாய் தகப்பனுக்கு இல்லாத உரிமை கட்டினவனுக்கு இருக்கா?
இல்ல
கிடையாது. ஏனென்றால் பெத்த தாய் தகப்பனை பார்க்க போறதுக்கு கட்டினவன் உதவியும் தேவையில்லை, கடவுளுடைய உதவியுமே தேவை கிடையாது. உன்னுடைய தந்தையார் வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு போக வேண்டும் என்றால் என் அனுமதி உனக்கு தேவையே கிடையாது. மற்றவர் வீட்டுக்கு போக வேண்டும் என்றால் என் அனுமதி அனுமதி உனக்கு தேவை.
அப்படி இல்லைங்க, எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. தாய் வீட்டுக்கு போறோம் போற மட்டும் வேற வீட்டுக்கு போடுவாங்க.
அப்படி இருக்கு.
அதுக்குதான் உங்களுடைய அனுமதி முக்கியம் தேவை.
அவங்க அவங்க மனைவி அவங்க அவங்களுக்கு தெரியும், நல்லதா கெட்டதா.
தெரியும். சரி வரேங்க.
அதனால சென்று வா.
ஐயா கோவே.